அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் 21ஆம் தேதி பார்க்கும் பொழுது ஆனி மாதத்தில் நிகழக்கூடிய வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய பௌர்ணமி தினம் வருதுங்க. இந்த பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு பார்த்தீங்க அப்படின்னா சில கிரகங்களினுடைய இடப்பெயர்ச்சி, கிரகங்கள் நிலைகளில் பார்த்தீங்கன்னா சில மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அந்த கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம், நிலைகளின் தன்மைகளை பொறுத்து பார்க்கும் பொழுது 12 ராசிக்காரர்களுக்கான பலன்கள் சற்று வேறுபட்டு காணப்படும். அது அதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா துரதிர்ஷ்டம் அப்படின்னா கூட இருக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பௌர்ணமி தினத்தன்று பார்க்கும் பொழுது நிகழக்கூடிய கிரகநிலை, கிரக மாற்றத்தின் அடிப்படையில் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இந்த காலம் அமைய பெறுமா அல்லது துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த காலம் அமைய பெறுமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு பயனுள்ள ஒரு காலகட்டமாக இருக்குங்க. இந்த காலத்தில் தொழில் வியாபாரத்தில் அதிக வளர்ச்சி நீங்கள் பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியம் நன்றாகவே இருக்குங்க. அதே மாதிரி இந்த மாதம் அப்படின்னு பார்க்கும் பொழுது செலவுகள் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியதாக இருக்கும். தொழில் விஷயத்தில் புதிய வாய்ப்புகள், ஒப்பந்தங்கள் போன்றவை உங்களுக்கு கிடைக்க பெறலாம். அது மட்டும் இல்லாமல் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல லாபம் இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த மாதத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. செய்யக்கூடிய தொழிலில் பார்க்கும் பொழுது திடீர் அதிர்ஷ்டமும் வளர்ச்சியும் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். வியாபாரிகளுக்கு பயணங்கள் மூலமாக நல்ல வாய்ப்புகள் அமைய பெறுங்க. உத்தியோகத்தில் சில கடினமான சூழல் இருக்கும், அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி இந்த காலத்தில் ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மன அழுத்தத்தையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அந்த மாதிரியான நேரத்தில் உங்களுடைய மனதில் இஷ்ட தெய்வம் அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பிடித்த கடவுள் அப்படி இல்லைன்னா குல தெய்வம், இந்த மாதிரியான தெய்வங்களினுடைய நாமத்தை உச்சரித்தீங்க அப்படின்னா மன அழுத்தத்தில் இருந்தும் பதட்டத்தில் இருந்தும் நீங்கள் விடுதலை பெறலாம். அதே மாதிரி தொழில் செய்யக்கூடிய தொழில் அப்படி இல்லைன்னா வேலையில் தோல்விகளை சந்திக்க நேரிடுங்க. உங்களுடைய வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்றாகவே இருக்கும். இருந்தாலும் செலவுகள் மற்றொரு புறம் அதிகரிக்கத்தாங்க செய்யும். குடும்ப உறவுல சில மனஸ்தாபங்களை நீங்கள் சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி பலவிதமான நற்பலன்களை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தொழில், வியாபாரம், வேலை தொடர்பான விஷயத்துல கடின உழைப்பிற்கான நல்ல பலனை நீங்க பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுடைய நிதி நிலைமை மேம்படுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க.
அதே சமயம் எதிர்பார்த்த விதத்தில் பல ஆதாயமான விஷயங்கள் நடைபெறலாம். வேலை தொடர்பான விஷயத்தில் வெளியூர் போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தையும் நீங்கள் காண்பீங்க. ஆனால் பண விஷயத்தில் நஷ்டத்தை சந்திக்க வாய்ப்பு இருக்குங்க. அதனால் சற்று கவனமாக இருப்பது அவசியமாகிறது. அதே போல் வெளிநாடு அப்படி இல்லைன்னா வெளியூர் மூலமாக ஆதாயமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். வேலையில் முன்னேற்றம் அடைவீங்க. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்க பெறலாம். தொழில் வணிகத்தில் ஒரு நல்ல லாபம் கிடைக்க பெறுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் சிலருக்கு வேலை இழப்பு, வேலையில் திருப்தியின்மை போன்ற பிரச்சனைகளையும் சந்திக்க நேரிடலாம். தொழில் வியாபார விஷயத்தில் கூடுதல் முயற்சி, கடின உழைப்பும் அவசியங்க. பண விஷயத்தில் பெரிய இழப்பை சந்திக்க நேரிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் மூலமாக நல்ல ஆதரவை பெறுவீங்க. வேலை தொடர்பாக வெளியூர் பயணங்களையும் மேற்கொள்வீங்க. வணிகத்தில் நல்ல முன்னேற்றமும் லாபமும் கிடைக்கப்பெறும். பணம் தொடர்பான விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் அதிர்ஷ்டசாலியாகவே இருப்பீங்க. மேலும் மாதத்தில் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியங்க. தொழில் சம்பந்தமான விஷயத்தில் உங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வணிகத்தில் போட்டியை எதிர்கொள்வீங்க. குடும்பத்தில் செலவுகள் அதிகரிக்கலாம். கடன் வாங்குறது தவிர்த்து விட்டு நீங்கள் ஒரு சில விஷயங்களில் முக்கியமான முடிவுகளை எடுப்பது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் மூலமாக சாதகமான பலனும் வெற்றியும் கிடைக்க பெறலாம். வேலை சம்பந்தமாக பயணத்தை மேற்கொள்வீங்க. அது உங்களுக்கு அனுகூலமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. குடும்ப உறவுல ஈகோவை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிதி இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இதனால நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பண விஷயத்துல அதீத எச்சரிக்கை உணர்வுடன் செயல்பட பாருங்க. அதே மாதிரி வணிகஸ்தர்கள் கடுமையான போட்டியை சந்திக்கவும் நேரிடலாம். வேலையில அதிக அழுத்தமும் ஏற்படலாம். ஆரோக்கியத்துல சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது இந்த பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு தினம். ஆனி மாதத்தில் வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்பட்டாலும் இந்த நேரத்தில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் சாதகமான நிலைகளையே அனைத்து ராசிகள்லையும் உண்டு பண்ணும். அப்படிங்கிறதுனால கன்னி ராசியில பிறந்தவர்களுக்கும் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா நற்பலன்களை தான் உண்டு பண்ணும். ஒரு சில விஷயங்கள்ல மட்டும்தான் ஒரு சாதகமற்ற நிலைகளை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கலாம். அந்த மாதிரியான சமயத்துல பார்த்தீங்க அப்படின்னா நீங்க அதீத கவனமாக இருக்க பாருங்க. ஒரு முறைக்கு பல முறை உங்களுடைய செய்கையாகட்டும், இல்லை ஒரு முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா அந்த முடிவாகட்டும், அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன விஷயத்தை நீங்கள் எதிர்கொள்ள போகிறீங்க, என்ன மாதிரியான தாக்கத்தை நீங்கள் எதிர்கொள்ள போகிறீங்க அப்படிங்கிற மாதிரியான பல தகவல்களை நீங்கள் இது பண்ணும் பொழுது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு முறைக்கு பல முறை யோசனை பண்ணுங்க, ஒரு முறைக்கு பல முறை ஆராய்ச்சி பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகள் என்ன அப்படிங்கிறது தெரியும், நல்லது எது கெட்டது எது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இவ்வாறாக இருக்கக்கூடிய பட்சத்தில் மட்டும்தான் உங்களால் அனைத்தையுமே சாதகமாக்கி கொள்ள முடியும். அப்போ தான் அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய தீமைகளை தவிர்த்து விட்டு பெரும்பாலான நன்மைகளை உங்களால் அடைய முடியும். அதனால் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் முடிவாகட்டும், நீங்கள் திடீர்னு ஒரு முடிவு எடுக்கிறீங்க, ஒரு செயலில் இறங்குறீங்க, இல்லை முதலீடு பண்ண போகிறீங்க, ஒரு புதிய வேலையை ஆரம்பிக்க போகிறீங்க, சொந்த தொழில் தொடங்க போகிறீங்க, இல்லை புதிய வியாபாரத்தை மேற்கொள்ள போகிறீங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு புதுசாக வியாபாரத்தை விருத்தி பண்ண போகிறீங்க, இருக்கக்கூடிய விஷயத்தை கொஞ்சம் விருத்தி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயத்தையுமே யோசனை பண்ணி பண்ணுங்க. அதே மாதிரி குறுகிய காலத்தில் உங்களுக்கு அறிமுகமான நபர்களிடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அதீத எச்சரிக்கையுடன் இருக்கணுங்க. ஏன்னா குறுகிய காலத்தில் நண்பர்களான ஆனவர்கள் வந்து கடந்த காலம் வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள், நல்ல எதிர்பார்ப்புகள், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பண்ணியிருப்பாங்க. ஆனால் சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் வந்து சில விஷயங்களில் உங்களுக்கு எதிர்மாறாகவும் நடக்கலாம். அதனால அவர்களிடத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவர்கள் நமக்கு நல்லது தான் பண்ணுறாங்களா, இல்லை வேறு ஏதேனும் ஒரு உள்நோக்கத்தோடு நம்மிடம் பழகுகிறார்களா அப்படிங்கிறதையும் நீங்கள் கவனிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். காரணம் இல்லாமல் யாரும் எந்த உதவியும் யாருக்கும் செய்ய மாட்டாங்க. அதனால கொஞ்சம் கனிவோடு அவர்கள் எதற்காக பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படின்னு வரும்போது, அதாவது இந்த ஜூன் மாதம் 21ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரும்பாலும் பார்க்கும் பொழுது சில விஷயங்கள் வந்து தடங்கள் ஏற்பட தான் செய்யும். தடங்கள் இருக்கும், தடைகள் இருக்கும், இழுபறியாகும், காலதாமதமாகும், யாராவது வந்து உங்களுக்கு இடையூறை ஏற்படுத்துவாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் அதிகமாக சந்தித்தாலும் கூட இறுதி முடிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான வெற்றி தான் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா என்ன தான் நீங்கள் மற்றவர்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தில் இருந்து ஏகப்பட்ட பிரச்சனையை கொடுத்தாலும், ஏகப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு இதுவாக பண்ணாலும் சரி, உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சில விஷயங்களை வந்து கருத்தில் கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை கண்டு மனம் தளரக்கூடாது, குழப்பம் அடையவே கூடாது. முக்கிய விஷயம் குழப்பம் அடையக்கூடாது. எதை நினைத்தும் கவலை கொள்ள தேவை, வருவது வரட்டும், நாம் எதிர்த்து தான் நிற்கணும், எதிர்கொண்டு தான் ஆகணும் அப்படிங்கிற முடிவை எடுத்துட்டீங்க அப்படின்னா தாராளமாக உங்களுக்கு அனைத்து வித நன்மைகளும் இருக்கும். ஏன்னா நீங்கள் பயந்து ஒதுங்க ஒதுங்க நிறைய பேர் உங்களை ஆட்டி படைக்க ஆரம்பிச்சிடுவாங்க, உங்களை எளிதாக பயன்படுத்தி கொள்வார்கள். அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கிரகங்கள் பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் உங்களினுடைய வாழ்க்கையில் பல விதத்தில் அவைகள் நன்மைகளையும் நடக்க செய்யும். உங்களுடைய செயல்களில் பெரியவர்களினுடைய நல்ல ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. உங்களின் திறமையை உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்திலையும் பண உங்களினுடைய செல்வாக்கு அதிகரிக்கலாம். பிறரிடம் சிக்கி இருக்கக்கூடிய பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. வேலை வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல லாபம் பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. உங்களினுடைய வருமான வாய்ப்புகள் அதிகரித்து சேமிக்கவும் வாய்ப்புகள் அதிகளவில் இருக்குங்க. உங்களுக்குரிய பரிகாரம் வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வழிபட்டு வருவதன் மூலமா அனைத்து வித நன்மைகளும் உங்களுக்கு உருவாக பெறும். இஷ்ட தெய்வம் அப்படி இல்லைன்னா குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது குடும்பத்தில் சுபிக்ஷத்தையும் நன்மையையும் உங்களுடைய வாழ்க்கையின் வளர்ச்சியையும் மேம்படுத்தும்.